நிம்மதியா வாக்கிங் போக விடுறாங்களா, சும்மா பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ணிட்டு போங்க அப்படி அப்படின்ற மாதிரி இங்க ஒரு நெருப்பு கோழி பாத்தீங்கன்னா ஜாலியா வீதியில வாக்கிங் போயிட்டு இருக்கு. இது தொடர்பான வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல viral ஆயிட்டு வருது. கேரள வீதிகள்ல நடந்த இப்படி ஒரு ஆச்சரியமான சம்பவம். கேரள மாநிலம் கொச்சியில இருக்கக்கூடிய ஆலுவா பகுதியில வீதிகள்ல இந்த மாதிரி நெருப்பு கோழி ஒண்ணு கடந்த மே இருபதாம் தேதி வலம் வந்ததா சொல்லி இந்த வீடியோவானது வெளியாகி இப்போ viral ஆயிட்டு வருது. இப்படி திடீர்னு வீதியில இவ்வளோ பிரம்மாண்டமான நெருப்பு கோழி நடந்து போறதை பார்த்த பொதுமக்கள் ஆச்சரியப்பட்டு போய் அந்த கோழி பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. கோழியும் ஓடி இருந்திருக்கு. இந்த சூழலை தான் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்ணையில வளர்க்கப்படக்கூடிய கோழி அங்கிருந்து வெளியேறிடுச்சு. அதை தொடர்ந்து மீண்டும் பண்ணையிலேயே அந்த கோழி அழைத்து செல்லப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இது தொடர்பான செய்தியானது வெளியாகிருக்கு. இந்த நிலையில தான் வீதியில இந்த மாதிரி பிரம்மாண்டமான நெருப்பு கோழி ஒண்ணு வாக்கிங் போகக்கூடிய வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல viral ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.